Hello hello hello.
வணக்கம் சாமி.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிட்னியில் வந்து one of the major spot முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஹார்பர் பிரிட்ஜ் இருக்கு. ஸோ ஹார்பர் பிரிட்ஜில் இன்னைக்கு we are going to walk. அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் நினை ஒரு கிலோமீட்டர் நினைக்கிறேன். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா இப்போ மில்சன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேஷன்ல இறங்கியிருக்கோம். இந்த ஸ்டேஷன்ல இருந்து நம்ம வந்து வெளியே போய் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நடந்தால் நம்ம வந்து ஹார்பர் பிரிட்ஜ் நடக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ வாங்க நம்ம வாக் பண்ணுவோம். அப்படியே போகும்போது எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் சொல்லிட்டே வரேன் உங்ககிட்ட. இன்னைக்கு நல்ல வெதர். ஸோ சம்மர் வந்துட்டு இருக்கு. ஸோ டிசம்பர், நவம்பர், டிசம்பர், ஜான்லாம் வந்து பீக் சம்மர். தப்பான பக்கம் போறேனோ, இந்த பக்கம் போனால் வருமா? I think நான் தப்பான பக்கம் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னொரு சைடு நடக்கணும்னு நினைக்கிறேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சாரி, ஆப்போசிட் டைரக்ஷன் போயிருக்கேன். ஸோ இப்போ திரும்ப ஸ்டேஷனோட வாசலை தான் க்ராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். ஆ எவ்வளோன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். பதினெட்டு டாலர் இது. This one is பதினெட்டு டாலர்னா எவ்வளோ? எல்லாம் பத்துலேருந்து பதினெட்டு வரைக்கும். ஸோ பத்து டாலர்னா eight hundred and fifty rupees பக்கத்தில்.
காசு இல்லப்பா, காசு காசு.
அஃப்கோர்ஸ் இதை கண்டிப்பாக பார்ப்பாங்க, கண்டிப்பாக நினைப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து லிஃப்ட்டும் இருக்குது. ஸோ கீழேருந்து நம்ம லிஃப்ட் எடுத்தும் வரலாம், இல்லை இந்த மாதிரி படியில் ஏறி தான் வருவேன்னா வரலாம்.
அன்னைக்கு நீ வச்சிட்டியா?
சாச்சா, இந்த மாதிரி சேலஞ்சு சபதம்லாம் விட்டு போறப்ப இப்படி லூஸ் மோஷன்ல போனா பயப்படுவாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா எட்டு லேன். ஸோ அதில் வந்து ட்ரெயினுக்கு தனி ட்ராக்கும் இருக்குது, நம்ம நடந்து போகிறதுக்கும் இருக்குது. I think சைக்கிளுக்கு தனி ட்ராக் இருக்கான்னு தெரியல எனக்கு ஆக்சுவலாக. நடுவில் போகிறது எல்லாமே கார் லேன்ஸ் எல்லாமே வந்து டோல் இருக்குது. ஸோ இங்கே டோல் வந்து பார்த்தீங்கன்னா depending on the time of the day. இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் வாட்டர் தெரியும். ஒரு சைடு நமக்கு இப்போ தெரியுது கேமரால, இன்னொரு சைடு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல எனக்கு இங்கே இருந்து. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபென்ஸும் இருக்கும். So it's safe to walk. நம்ம வாக் பண்ணும்போது பயப்பட தேவையில்ல. நைன்டீன் நைன்டிஸ்ல இருந்து இந்த ஃபென்சிங்லாம் போட்டிருக்காங்க சூசைட்லாம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, and also accidents of course. ஆனால் பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல கட்ட ஆரம்பிச்சு நைன்டீன் தேர்ட்டி டூல முடிச்சிருக்காங்க. எட்டு வருஷம் இருக்கு கட்டுறதுக்கு. ஆயிரத்தி நானூறு பேர் தேவைப்பட்டிருக்காங்க ஒர்க்கர்ஸ் கட்டுறதுக்கு. அதுல வந்து ஆல்மோஸ்ட் பதினாலோ பதினாறு பேர் பாவம் இறந்துட்டாங்க இந்த வேலை பண்ணும்போது. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு கான்டெக்ஸ்டுக்கு இதுல யூஸ் பண்ண ரிவெட்ஸ் வந்து அறுபது லட்சம் ரிவெட்ஸோ என்னமோ. அப்ப நீங்க பாருங்க எவ்வளோ how big that இஸ்ன்னு. இதை பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முப்பதாயிரம் லிட்டர் பெயிண்ட் தேவைப்படுமா. So every ten years once வந்து பெயிண்ட் அடிப்பாங்களா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஸோ நமக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்ரா ஹவுஸ் தெரியும், சிட்னி ஹார்பர். இந்த பிரிட்ஜோட ஹைட் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி லெவல் கீழே இருக்கு இல்லையா, ஸோ அந்த தண்ணி லெவல்ல இருந்து டாப் மோஸ்ட் பாயிண்ட் வந்து பிரிட்ஜில் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபோர் மீட்டர்ஸ்.
ஆஹா,
சுமார் நாற்பது நாற்பத்தி நாலு மாடி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ஃபிளாக் பார்ப்பீங்க. ஒன்று வந்து ஆஸ்திரேலியன் ஃபிளாக், நேஷனல் ஃபிளாக். இன்னொன்று வந்து வந்து பழங்குடி மக்கள், அதாவது இங்கே முன்னாடில இருந்து இருக்கிற மக்கள், அவங்களோட அபோரிஜினல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்களோட ஃபிளாக், அவங்கள ஆனர் பண்ணுறதுக்கு. அதில் நீங்கள் கருப்பு, சிவப்பு, மஞ்சள் பார்ப்பீங்க. ஸோ கருப்பு வந்து அவங்க மக்களை குறிக்கிறதும், சிவப்பு வந்து இந்த லேண்ட் நிலத்தை குறிக்கிறதும், அந்த எல்லோ வந்து சூரியன் நினைக்கிறேன்.
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
அதே மாதிரி இப்போ நம்ம நடக்கிற பாதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் நடக்கிறது வந்து one point one kilometres of walk. இது வந்து நம்ம இங்கே நடக்கிறோம். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ச் பிரிட்ஜுக்கு மேலே இருக்கிற அந்த ஆர்ச்ல கூட you can walk, bridge கிளைம்னு சொல்லி அது தனியாக நீங்கள் டிக்கெட் வாங்கி போகணும். இது இப்போ நம்ம நடக்கிறது வந்து ஃப்ரீ. ஸோ அந்த ஆர்ச்ல வந்து நம்மளால ஏற முடியும். அதுவும் சேஃப் தான். Because அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சூட் கொடுத்துருவாங்க. அந்த சூட்ல வந்து உங்களுக்கு இடுப்பை சுற்றி ஒரு ஹார்னஸ் கேபிள் கட்டி அந்த கேபிளை வந்து சைட்ல ரெயிலிங்கோட போட்டுருவாங்க. So it's very safe.
அப்படியா போட்ட.
And இது வந்து ஒரு ரொம்ப கீ பிளேஸ் ஆஃப் சிட்னி அப்படின்றதுனால போலீஸ் அண்ட் ஸ்பெஷல் போலீஸ் எல்லாருக்குமே வந்து குயிக் ஆக்சஸ் கிடைக்கும். ஏதாவது இன்சிடென்ட் நடந்துச்சு இங்கே வரணும் அப்படின்னா they have quick access also. அதே மாதிரி பிரிட்ஜ் கிளைம் மேலே போனோம்னா சான்ஸே கிடையாது. சில பேர்லாம் வந்து they do their engagement proposals.
நான் உன்னை லவ் பண்றேன்.
ஸோ அதை ஏறி போகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து எக்ஸாக்டாக ப்ரைஸ் தெரியல எனக்கு. பட் ஆனால் ப்ராப்ளி ஒரு பதினஞ்சாயிரம் டு பதினேழாயிரம் த்ரீ ஃபிஃப்டி டாலர்ஸ் பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
Money, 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 money.
நமக்கு அவ்வளோ தைரியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸும் யாரும் ஏறினது இல்லை. ஸோ ட்ரெயின் போது பார்த்தீங்களா நம்மளோட ரைட் சைடில், அந்த ட்ரெயினில் தான் நான் இறங்கினேன் மில்சன்ஸ் பாயிண்ட்ல. அங்கேருந்து நம்ம அப்படியே வாக் பண்ணி போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி இது ஃபுல்லாகவே வந்து நீங்கள் ஃபென்ஸுக்கு மேலே அப்படியே நீங்கள் போகும்போது அப்படியே நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், செக்யூரிட்டி கேமரா வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். So it's completely monitored twenty four seven. இங்கே நியூ இயர் ஃபயர் ஒர்க்ஸ் வந்து வெரி ஃபேமஸ் சிட்னியில். நியூசிலாந்து ஃபஸ்ட்டு கொண்டாடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஆஸ்திரேலியன்ஸ் இங்கே கொண்டாடுவாங்க. ஸோ இது வந்து இந்த பிரிட்ஜ் மேலே நடக்கிற ஃபயர் ஒர்க்ஸ் வந்து it's fantastic to watch. Almost one billion people பார்ப்பாங்களாமா.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்!
இந்த பிரிட்ஜும் பார்த்தீங்கன்னா ஒரு கோட் ஹேங்கர் ஷேப்ல இருக்கிறதுனால அதுக்கு வந்து நிக் நேம் வந்து கோட் ஹேங்கர். அதே மாதிரி இந்த ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு வந்து ஸோ இந்த மெயினாக இந்த வாட்டர் ஃப்ரண்ட் ஏரியாவில் நிறைய பேர் நின்று பார்ப்பாங்க. ஸோ அவங்களாம் காலையில் ஏழு மணிக்கே வந்துருவாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு watch the fireworks on top of the harbour bridge. அதுக்கு வந்து அவ்வளோ ஃபேமஸ். நான் வந்து ஒரு பத்து ப- பத்து வருஷம் ஆச்சு. பத்து வருஷத்துல ஒரு தடவை தான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ நான் வந்து ஒரு மணிக்கு வந்தேன், பன்னெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போகிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இங்கே லிஃப்ட் ஒர்க் ஆகல. இங்கே ஆஸ்திரேலியன் ஹோட்டல்னு போட்டிருக்கு பாருங்க முன்னாடி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழைய காலத்து பில்டிங்.
ஏய், அங்க என்ன கயிறும் கட்டியா தொங்குது?
பெயிண்டிங் வேலை நடக்குது.
ஓ, அப்போ உள்ள பெயிண்டர்ஸுங்க இருக்காங்களா?
பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ பிரிட்டிஷர்கள் வந்து செவன்டீன்த் சென்ச்சுரியில் சம்டைம் வந்து ஃபஸ்ட்டு செட்டில் ஆன ஏரியாவில் ஒன் ஆஃப் the areas இது. ஸோ இந்த ஏரியா மொத்தமுமே பார்த்தீங்கன்னா கான்விக்ஸால் தான் கட்டப்பட்ட ஏரியா. ஒரு காலத்தில் வந்து இதை வந்து இடிக்கணும் அப்படின்னு இடிச்சிட்டு எல்லாமே மாடர்ன் பில்டிங்காக வரணுன்ற பர்பஸ் தான் இடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்
முழு அதிகாரமும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊபி, மாப்பி, காப்பி, ராஜஸ்தான், பீகார்
போல. பட் ஆனால் அது வந்து it didn't go through luckily. இந்த ராக்ஸில் பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக்கெண்ட் சாட்டர்டே வந்து லாட் ஆஃப் ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து you'll be able to pick it up. நல்லாயிருக்கும். ஸோ ப்ராப்ளி நம்ம இன்னொரு நாள் explore the Rocks market. But இப்போதைக்கு தட்ஸ் ஆல்ங்க.
வர்றேன், திரும்ப வர்றேன்.
ஹார்பர் பிரிட்ஜ் நடந்துட்டோம். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Take care, bye.